க்ஷேத்திரம். ஆழ்வார்களெல்லாம் அவதாரம் பண்ணது, ஆச்சாரியர்களெல்லாம் பிறந்து பாடுறதுக்கு ஆசைப்பட்ட எம்பெருமான் திருக்கச்சி அத்திகிரி அருளாள பெருமாள். காஞ்சிபுரம்னு பேர். நகரேஷு காஞ்சின்னு சொல்லுவார்கள். நகரங்களுக்குள்ள காஞ்சி. ஏன்னா அந்த ஊரே சரியா திட்டம் போட்டு கட்டப்பட்ட ஊராட்டம் இருக்கும். நீண்ட நீண்ட வீதி. இப்பவும் பெருமாளுக்கு பத்து நாள் பிரம்மோற்சவம் நடக்கிறதே. வைகாசி மாசம்தான் அந்த பெருமாளுக்கு பிரம்மோற்சவம். காஞ்சி வரதற்கு அப்போ பிரம்மோற்சவம். ஒரே வெயில் கொளுத்தும். அந்த கருட சேவையை சேவிக்க லட்சம் ஜனங்க வந்து நிற்பா. காஞ்சிபுரம் கருட சேவைன்னா ஜெகத் பிரசித்தம் இல்லையோ. என்ன வெயில் இருக்குன்னு தெரியுமா? வைகாசி மாதம் வெயில் சும்மா இருக்குமா? காஞ்சிபுரத்திலே வெயில் அதிகம். அதுவும் நம்மாழ்வாருக்கு சேவை சாதிக்கிறதுக்காக பெருமாள் அப்படியே ஒரு படகுல மிதந்து வர மாதிரி எல்லா ஜனங்களுடைய தலையில வர மாதிரி தான் இருப்பார். அவர் தோளில் வர மாதிரி இருக்க மாட்டார். தள்ளி சேவிச்சோம்னா அப்படியே கருட வாகனத்தோட மிதந்து போறாப்புல எழுந்துள்ளார். ஒவ்வொரு நாளும் கார்த்தாலியும் ராத்திரியும் எத்தனை தூரம் போறார் தெரியுமோ? விஷ்ணு காஞ்சியிலேருந்து அங்கே போனோம், பெரிய காஞ்சிபுரத்துக்கு போயிட்டு திரும்பி வருவார். மூன்றரை மைல் போக மூன்றரை மைல் வர, ஒரு வேளைக்கு ஏழு மைல். கார்த்தால ஏழு மைல், சாயங்காலம் ஏழு மைல். அசரமாட்டார் பெருமாள்.